சிம்பிளான breakfact டுக்கு இந்த pachapaiyru aviarisiயை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே simple ஸ்வீட்டான recipe யும் கூட. இதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு pachapaiyru எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு அடுத்ததா ஒரு கடாயில அதே டம்ளர் அளவு நார்மல் ரைஸ் எடுத்து மீடியம் ஃப்ளேம்ல லைட்டா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து வாஷ் பண்ண பச்சைப்பயிரையும் சேர்த்து இதையும் மீடியம் ஃப்ளேம்லயே வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா சாதம் வடிக்கிற மாதிரி பாத்திரத்துல தண்ணி ஊத்தி அது சூடானதுமே ஃபர்ஸ்ட் நம்ம வறுத்த பச்சைப்பயிரை போட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு pachapaiyru மட்டுமே வேகட்டும். இது பாதி வெந்ததுமே நம்ம வறுத்த அரிசியையும் இதுலயே சேர்த்திக்கலாம். அடுத்ததா ஒரு 10 மினிட்ஸ் நார்மலா அரிசி வேகிற டைம் தான். ஆனா அரிசியும் பச்சைப்பயிரும் ஈக்குவலா வெந்த டைம்ல நம்ம தண்ணியை வடிச்சிடலாம். தண்ணியை வடிச்சிட்டு இந்த சாதத்தை ஒரு பவுலுக்கு மாத்திட்டு 2 கை நிறைய துருவன தேங்காவை இதுல சேர்த்திக்கலாம். அதாவது அரை மூடிக்கும் அதிகமான தேங்காய், கூடவே நாட்டு சக்கரை ஒரு கப் அளவுக்கு எடுத்து இதுலயே சேர்த்திக்கலாம். அண்ட் வேணும்னா மட்டும் ஒரு 2 டீஸ்பூன் ஒயிட் சுகரை இதுல ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபைனலா இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா சூப்பரான pachapaiyru aviarisi ரெடி. ரொம்பவே simple, அதை விட ஹெல்தி, அதுவும் kids உக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான breakfact. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.